Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் தையல் மிஷின் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ பார்த்துட்டோம். பார்ட் டூவில் இந்த மிஷினோட நாலு சைடும் இந்த ஸ்டாண்டு போட சொல்லியிருந்தேன். இந்த சைடில் இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸ் போட சொல்லியிருந்தேன். இந்த சென்டரில் வந்து மூணு மூணு பூ வைக்க சொல்லியிருந்தேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீல் போட சொல்லியிருந்தேன். இருபத்தஞ்சி பூவில் இந்த மாதிரி ஒரு வீல் போட்டுக்குங்கன்னு சொல்லியிருந்தேன். உள்ளே வந்து கம்பி வந்து இந்த நாலு கம்பி இந்த நாலு சைடு வந்தால் போதும். தேர்க்கு போட்ட மாதிரி நிறைய தேவையில்லை. இந்த மாதிரியும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்ட் த்ரீயில் இப்போ இது இதெல்லாம் வச்சு நம்ம இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சக்கரம் வச்சு வீல் வச்சு நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு மணி இருக்குமே, இது வந்து ஊசி வர்ற இடம். இந்த இடம்தான் இந்த மிஷினோட இந்த வீல் வர்ற இடம். இதுக்கு கீழே தான் இந்த பெரிய வீலும் வரும். இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இங்கேருந்து வந்துட்டு தான் இந்த மிஷினோட தலைப்பகுதி வரும். இந்த இடத்துல ஊசி வரும். இப்படி துணி தைக்கிற மாதிரி வரும். இப்படி வச்சுட்டு நம்ம தைக்கும் போது இப்படி வீல் சுற்றிட்டு நம்ம இப்படி தைப்போம். அதுக்கு தான் இந்த பாக்ஸில் இங்கே இந்த ஒரே ஒரு மணி இப்படி வச்சுருக்கேன், சும்மா இப்படி திறக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியணுன்ட்டு. இதுதான் முன் சைடு வரும். இப்போ இங்கே ஒரு மணி போட்டோம் இல்லைங்களா, சாரி மூணு மணி போட்டோம் இல்லைங்களா, மூணு பூவில் இந்த இந்த சைடில் இது போட்டோம் இல்லைங்களா. இதுக்கு மேலே இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், மேலே மறுபடியும் ஒரு லைன் போடணும். அந்த மூணு பூ மேலே வந்து இதே போல் இந்த மூணு பூலேயும் ஒரு லைன் போடணும். அதை போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு லைன் போடணும் இந்த மூணு பூலேயும். புரியுதான்னு பாருங்கள். இங்கே வந்து இப்படி மூணு பூவுக்கு மூணு பூ வரும். இந்த சைடு வந்து இப்படி பார்க்கும்போது ரெண்டு பூ தான் வரும். ஏன்னா இந்த ஒரு பூ வந்து இந்த கீழ் பூவில் சேர்ந்துடும், இந்த கீழே இருக்க பூவில் சேர்ந்துடும். இங்கே ரெண்டு பூ தான் தெரியும், இங்கே ரெண்டு பூ தான் தெரியும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த ரெண்டு சைடும் போடணும். நான் ஒரு சைடு போட்டு வச்சுருக்கேன் உங்களுக்கு காமிக்க, இன்னும் ஒரு சைடு போடலை. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த மிஷினோட ஃபெடல் சொல்லுவோமே, இப்படி மெரிக்கிறது, காலை வச்சுட்டு இப்படி நம்ம மெரிப்போம் இல்லைங்களா? இப்படி இப்படி தைக்கும் போது ஃபெடல் இப்படி வச்சுட்டு மெரிப்போமே. இந்த ஃபெடல் வந்து அஞ்சு பூ போடணும், அஞ்சு பூ போடணும், ஏழு லைன் போடணும். அஞ்சு பூ ஏழு லைன் போடணும். ஒரு சைடு ப்ளைனாக போட்டுக்குங்க. ஒரு சைடு வந்து இந்த மேலே என்ன கலர் வைக்கிறீங்களோ அந்த கலரில் ஒரு ஒரு லைன் மணி வச்சுக்கிங்க. புரியுதான்னு பாருங்கள். இதுக்குள்ளவும் எதுனா அட்டை வச்சு ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க, மூடிடுங்க. இதுதான் நம்ம இதில் வச்சு இப்படி ஜாயின் பண்ண போகிறோம். இப்படி வச்சுட்டு இங்கே ஒரு பூ போட்டு இங்கே ஜாயின் பண்ண போகிறோம். இதே போல் இந்த சைடு போட்டுட்டு இந்த சைடு ஜாயின் பண்ணணும். நான் இந்த ஒரு சைடு சும்மா ஒரே பூ தான் போடணும். இதில் நான் ரெண்டு பூ போட்டுட்டேன், லூஸாக இருக்குது. ஒரு பூ போட்டாலே போதும். இந்த சென்ட்ரு பூவில் அஞ்சு மணி அஞ்சு பூ இருக்குது இல்லைங்களா, அஞ்சு மணி. இதில் இந்த சென்ட்ரு மணிலையும் இதில் இந்த மூணு பூவில் சென்ட்ரு மணிலையும் இதுலேயும் இதுலேயும் வச்சுட்டு ஒரு பூ போடணும். இந்த கீழே இருக்க மணியில், இதில் மேலே இருக்க மணியில் நான் இப்போ போட்டு காமிக்கிறேன். இதை ஜாயின் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம அதை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீல் வச்சுக்கலாம். இந்த வீல் வச்சு இதில் இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம இந்த ஃபெடல் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீல் மிஷினில் வச்சு இப்படி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வார்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த மிஷினுக்கும் இந்த வீலுக்கும் நடுவில் இந்த வால், அது பேர் வார்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஒயர் இதை ஜாயின் பண்ணிக்கலாம். இதை இதில் ஜாயின் பண்ணி இங்கே ஹோல்ஸ் போட்டு மேலே விட்டுடலாம். அதுக்கப்புறம் மிஷின் போட்டுட்டு இந்த வீல் போட்டுட்டு இதில் நம்ம வச்சு ஜாயின் பண்ணலாம். புரியும்னு நினைக்கிறேன். ஊசியில் தான் போடணும். இந்த மிஷினில் வந்து வீல் வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வீலில் வந்து வார் போட்டுக்கலாம். இந்த மிஷினோட மேலே கீழே ஜாயின் பண்ணி வரும் இல்லைங்களா, அதுக்கு பேர் வார்ன்னு சொல்லுவாங்க. அது ஒயர் மாதிரி இருக்கும், அது போட்டுக்கலாம். அது வந்து நம்ம இங்கே ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, இதில் இந்த ஒரு பூ விட்டுட்டு இந்த ரெண்டாவது பூவில் இந்த சைடில் போட்டுக்கலாம். இப்படி சென்டர்லேயும் போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஊசியில் தான் கோக்கணும்.
இது கழண்டு வராமல் இருக்க ஒரு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். அப்புறம் நம்ம இதை கழட்டிக்கலாம். ரெண்டு அடி ஒயர் எடுத்திருக்கேன். புரியுதான்னு பாருங்கள். இந்த ஒரு ஒரு மணிக்கு நடுவுலையும் ஒரு ஒரு எல்லோ கலர் கோக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒயர் விட்டுடலாம் இங்கே. ஏன்னா இது மேலே வர்றதுக்கு வேணும். மீதி இதை எவ்வளோ கோத்துட்டே வாங்க. எட்டு பூ விட்டுடுங்க. எட்டு பூ விட்டுட்டு அது வரைக்கும் இதே போல் ஒரு ஒரு மணி கோத்துட்டே வாங்க. கொஞ்சம் ஒயர் எக்ஸ்ட்ரா விட்டுடணும். புரியும்னு நினைக்கிறேன். இதே போலயே கோத்துட்டே வாங்க. இங்கே ஒரு எட்டு பூ விட்டுடணும். ஏன்னா அது வந்து இந்த வீலில் இங்கே இங்கே வந்து இங்கே வரும், அங்கே ஒயர் வராது. இங்கேயும் அப்படியே ரவுண்டாக கீழே வந்துட்டு இந்த சைடும் இப்படி வந்துடும். இங்கே ரெண்டு ஹோல்ஸ் போடணும். போட்டுட்டு மேலே வரணும். நம்ம இது வரைக்கும் போட்டுட்டு இங்கே வச்சு இதை ஜாயின் பண்ணிக்குவோம். அப்புறம் மேலே இந்த மிஷினோட தலைபாகம் போட்டுட்டு இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஒயராக விட்டுடலாம். அதுக்கு தான் இங்கே ஒயர் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். புரியும்னு நினைக்கிறேன். கோத்துட்டே வாங்க. இந்த எட்டு பூ வர்ற வரைக்கும் இங்கே எட்டு பூ விட்டுட்டு இங்கே ஒயரை கொண்டாந்து நிறுத்துங்க. நானும் கோத்துட்டு வரேன், நீங்களும் கோத்துட்டு வாங்க. இந்த மாதிரி எட்டு பூ விட்டுடுங்க. இந்த எட்டு பூவும் இந்த மிஷினோட மேலே வரும். நமக்கு இந்த ஒயர் வந்து இங்கே வந்து ஹோல்ஸ் போடணும். ரெண்டு ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் தான் இந்த ஒயரை மேலே எடுத்துகிட்டு வரணும். அப்போ கோத்துக்கலாம். மீதி எக்ஸ்ட்ரா வேணுன்ற மணியை நம்ம இந்த தலைபாகம் போட்டுட்டு அப்புறம் இதை கோத்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இங்கே கொஞ்சம் ஒயர் விடணும்னு சொன்னேன், இங்கே மீதி ஒயர் விடணும்னு சொன்னேன். கரெக்டாக ரெண்டு பக்கமும் ஒரு அரை அடி அரை அடி ஒயர் இருக்குது. இதே போல் போட்டு இதை வச்சுருங்க. இது ஊசியை கழட்டிடலாம்.
எட்டு பூ விட்டுட்டு ரெண்டு சைடும் ஒயர் பாருங்கள், ஒரு அரை அடி அரை அடி அவ்வளோ இருக்குது. இது மேலே போடும்போது இதில் மணி கோத்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே தான் வைக்க போகிறோம். நம்ம இந்த வீல் வந்து இங்கே தான் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் தைக்கும் போது நம்ம இப்படி திருப்பிக்கலாம். மிஷின் தைக்கும் போது நம்ம இப்படி திருப்பிட்டோம்னா அதுக்கு தான் உங்களுக்கு இது தெரியணும், அடையாளம் தெரியணுன்றதுக்காக இந்த பாக்ஸில் ஒரு மணி வச்சுருக்கேன். இதுதான் முன் சைடு வரும். இப்போ இந்த வீல் இப்படி வச்சு இதில் ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ஃபெடல் போட்டுக்கலாம். இங்கே ரெண்டு ஹோல்ஸ் போடணும். அந்த ஹோல்ஸில் தான் நம்ம இந்த ஒயர் எடுத்துகிட்டு வந்து வெளியில் விட போகிறோம். இதை வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு, இதை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நல்லா கவனமாக பாருங்கள். இந்த இடம் வந்து ஊசி வரும், இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இதை பார்த்து இந்த மூணு பூ போட்டுமே இந்த லைனில் இங்கே வந்து இந்த மூணு பூவுக்கு அப்புறம் இந்த மூணு மணிக்கு அப்புறம் வர்ற இந்த முதல் பூவில் தான் இங்கே ஒரு ஹோல்ஸ் போடணும். இதில் ஒரு ஹோல்ஸ் போடணும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ஹோல்ஸுக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது பூவில் ஒரு ஹோல்ஸ் போடணும். இந்த அஞ்சாவது பூவில் இப்படி ஒரு ஹோல்ஸ் போடணும். இந்த மாதிரி இந்த ரெண்டு பூலையும் ரெண்டு ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கணும். அது நல்லா கவனமாக பாருங்கள். இந்த மூணு மணி வருமே, அதுக்கடுத்து வர்ற ஒரு பிளாக் மணியில் இருக்கிற இந்த நாலு மணியில் இந்த சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போடணும். அதுக்கடுத்து அதே போல் இந்த மூணு மணியில் வர்ற இந்த பூவில் ஒரு ஹோல்ஸ் போடணும்.
இந்த ரெண்டுத்துலேயும் ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கிங்க. நம்ம இந்த வீல்லேருந்து வர்ற மணியை கோர்த்து இதில் எடுத்துகிட்டு வந்து இந்த ரெண்டு சைடும் மேலே ஜாயின் பண்ணணும். அதுக்காக தான் இந்த ஒயர் விட்டுருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்புறம் இது போட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் வீல் மட்டும் வச்சுக்கலாம். வீல் இதில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு சைடு ஒயர் மட்டும் அப்படியே இருக்கட்டும். நம்ம வீல் இதில் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஹோல்ஸில் மணி கோத்துட்டு இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்து இங்கே ஜாயின் பண்ணலாம். இப்போ இதை ஜாயின் பண்ணிக்கலாம். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இந்த ரெண்டு சைடும் ஒயர் இருக்க பகுதியை இப்படி வச்சிடணும். வச்சுட்டு இதில் எங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்கன்னா ரெண்டு இடம் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. நாட் போட்டுக்கோங்க. ஒயர் எக்ஸ்ட்ரா ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணிக்கிங்க. எங்கே வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்கே ஃப்ரீயாக இருக்குதோ அந்த மாதிரி ரெண்டு இடத்துல ஜாயின் பண்ணிக்கிங்க. நான் ஒரு இடத்துல ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த மிஷினில் புரிகிற மாதிரி காமிக்கிறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு இடத்துல அப்படியே நாட் போட்டுடணும். ஒரு அரடி ஒயர் எடுத்துகிட்டு இந்த எட்டு பூ மட்டும் காலியாக இருக்கிற எட்டு பூ இப்படி வைக்கணும் சென்டரில் வச்சுட்டு நம்ம இந்த சைடும் அந்த சைடும் நம்ம ஒரு ஒரு இடத்துல நாட் போட்டுக்கலாம். உங்களுக்கு எங்கே வசதியாக இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்படி ரெண்டு சைடு நம்ம எங்கே வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், இங்கே வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுத்து கொஞ்சம் பொறுமையாக தாங்க போடணும். இங்கே இப்படி ஒரு நாட் போட்டுடலாம், அங்கே ஒரு நாட் போட்டுடலாம். இதே போல் அந்த சைடு. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த சைடில் ஏதாவது ஒரு மணியில் ஒயரை விட்டு இப்படி டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம இந்த ஒயரை இந்த ஹோல்ஸில் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா மேலே மிஷினில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இது பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த ரெண்டு சைடும் நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருந்த மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிட்டேன்.
இந்த ரெண்டு ஒயரும் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் மேலே இந்த ஹோல்ஸில் ஊசி கோத்துட்டு ஹோல்ஸில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் இந்த சைடு போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபெடல் வச்சு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதோட கீழ் கீழ் பார்ட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் மேலே பார்க்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே சொன்னேன்னு இதே போல் இதில் மேலே ஒரு லைன் போடணும். இந்த மூணு பூலையும் மேலே இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போடணும், ஒரு லைன் போடணும். இதை இங்கே போட்டிருக்க மாதிரி இதில் ஒரு லைன் போடணும். அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி ரெண்டு லைன் போடணும், இப்படி ரெண்டு லைன் போடணும். இதே போல் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த மூணு பூ மூணு லைன் போட மூணு அடி ஒயர் எடுத்திருந்தேன். நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். ரெண்டு சைடும் மூணு அடி மூணு அடி ஒயர் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த சைஸ் மணி நீங்கள் மூணு நம்பர் அந்த மாதிரி போடுறீங்கன்னா ரெண்டு அடியே போதும், இல்லை ரெண்டரை அடி. நான் சொல்கிற இந்த அளவை விட கம்மியாக எடுத்துக்கோங்க. நம்ம மூணு பூ போட்டிருந்தோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டில் மூணு பூ போட்டிருந்தோமா, அதுக்கு மேலே ஒரு லைன் போட சொன்னேன். ஒரு லைன் போட்டு முடிச்சுட்டு இந்த சைடில் ரெண்டு லைன் போட சொன்னேன். புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு சைடும் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த ஃபெடல் போட்டிருந்தோமே, அஞ்சு பூ ஏழு லைன். ஒரு சைடு வந்து ப்ளைனாக போட்டுக்கோங்க, ஒரு சைடு வந்து நீங்கள் இங்கே என்ன கலர் வைக்கிறீங்களோ அந்த கலர் வச்சுக்கிங்க. ஒரு ஒரு மணி அந்த கலர் வச்சுக்கிங்க. இப்போ சென்டரில் இருக்கிற ம ஒரு சைடு வந்து நான் ஒயர் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போது அரடி ஒயர் எடுத்திருக்கேன். இதில் ஏற்கனவே ஒயர் இருக்குது ஒரு சைடில். உங்களுக்கு நான் ஒயர் எக்ஸ்ட்ரா எடுத்து போடுறதையே காமிக்கிறேன். இந்த அரடி ஒயரு இந்த சென்ட்ரு மணியில் இந்த அஞ்சு மணி இருக்கும் இல்லைங்களா, அதில் செ இந்த பக்கம் இந்த சைடு ரெண்டு மணி, இந்த சைடு ரெண்டு மணி விட்டுடணும். நடுவில் இந்த ஒயரை கோத்துட்டு இந்த சைடு ஒரு பிளாக் கலர், இந்த சைடு ஒரு பிளாக் கலர் கோத்துருக்கேன். இதை வந்து இதில் ஜாயின் பண்ண போகிறோம். அதாவது இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு பூ போட்டிருக்கேன், அது லூஸாக இருக்குது. ஒரு பூ போட்டுக்கலாம் நம்ம. இந்த சென்ட்ரு மணியில் ஒயரை விட்டு இந்த சென்ட்ரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். நடுவில் ஒரு ஒரு மணி பிளாக் கலர் கோக்கணும். இது வந்து கீழே இப்படி போவோம், இந்த பிளாக் கலர் தான் இப்படி வரும். இதில் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, சென்டரில் இருக்கிற மணியில் இந்த அரடி ஒயரை விட்டுட்டு ரெண்டு சைடும் ஒரு ஒரு கருப்பு கலர் மணி கோத்துருக்கேன். பிளாக் கலர் மணி கோக்கணும். ஒரு சைடு ஒயரை இந்த சென்ட்ரு மணியில் இந்த சென்டர் மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ அப்படியே நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். அதே போல் இந்த சைடு ஒரு ஒரு மணி கோத்துட்டு, இது ஒயர் வந்து ஏற்கனவே சென்டரில் தான் இருக்குது. இந்த சென்டர் மணியில் இப்போ நாட் போட்டுடலாம். பாருங்கள், இப்படி எப்படியும் நம்ம காலை வச்சுட்டு மிதிக்கும் போது நகரும் இல்லைங்களா, அந்த மாதிரி. இது ஒரு பூவே போதும். அந்த மிஷினில் வந்து ரெண்டு ரெண்டு பூ போட்டிருக்கேன். புரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக தான் பார்த்து பார்த்து போடணும். அதுக்கு அடுத்த வீடியோவில் இந்த ஒயரில் மணி கோத்துட்டு இந்த ரெண்டு ஹோல்ஸ்லேயும் மேலே எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மிஷினோட தலைபாகம் போட்டுக்கலாம். கீழே வந்து நம்ம எல்லாமே முடிச்சிட்டோம். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இதில் இன்னும் மணி கோக்கணும். மணி கோத்துட்டு இந்த ஹோல்ஸில் இந்த ஒரு ஒயரும் இந்த சைடு மணி கோக்கணும். கோத்துட்டு இந்த ஹோல்ஸில் இந்த ஒயரை எடுத்துகிட்டு மேலே வரணும். மேலே இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு தான் அதை கடைசியாக இங்கே ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ தான் ஹைட் எவ்வளோன்னு தெரியும் நமக்கு.
எக்ஸ்ட்ரா இருக்க ஒயர்லாம் பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் மிஷினோட தலைபாகம் போட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.